இப்படி எல்லா வகையான அரசியல் கட்சிகளும் அரசியல் தலைமைகளும் மதுரையை வந்து ஒரு அடிப்படையாக வச்சு பண்ணுவாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அண்ணன் விஜய் அவர்கள் முத முத விக்கிரவாண்டியில் மாநாடு போட்டிருந்தாலும் மதுரையினுடைய மாநாடு அவருக்கு ஒரு பெரிய கூட்டத்தை கொடுக்கும்னு அவர் நம்புறதுல எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை. தான ஆரோக்கியசாமி மட்டும் அதற்கு இடையூறாக இல்லாமல் வேற ஏதாவது இந்த இப்போ தமிழில் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு பார்த்தீங்களா, இந்த மாதிரியான அறிக்கையில விட்டு இன்னும் அந்த கட்சியை நாசப்படுத்தாம ஜான் ஆரோக்கியசாமி தலையிடாட்டி 10 லட்சம் பேர் கூட கூடுவாங்க. அந்த கட்சியினுடைய வந்து வளர்ச்சியை தடுப்பதும் அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு உழைக்கக்கூடிய இளைஞர்களை வந்து சோர்வடைய செய்யறதும் ஜான் ஆரோக்கியசாமியோட ஒரு ஒரு நடவடிக்கைகளாக தான் இருக்குங்கிறத நாம தொலைவுல இருந்து பார்த்துட்டே இருக்கோம். ஆரம்பிச்ச நேரத்துல இருந்து இன்னும் வரையும் தொடர்ச்சியா எல்லா விடயங்களுக்கும் குரல் கொடுக்கறது, எல்லா விடயங்களுக்கும் அறிக்கை விடுறது, எல்லா விடயங்களுக்கும் போய் மக்களை போய் சந்திக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை அண்ணன் விஜய் வந்து செய்ய விடாமலே தடுக்கிறாங்களோ, ஆலோசனை சொல்றேன்ற பேர்ல, வியூகம் வகுறன்ற பேர்ல விஜய் வந்து மக்கள் மத்தியிலிருந்து எளிமையாக அணுக முடியாத நபர், பார்க்கவே முடியாத நபர். அப்படி இருக்கிறனால தான் வந்து விஜயை பார்க்குறக்கா மக்கள் அவ்வளோ கூட்டம் கூடுன்னு நினைக்கிறேன். அப்படி கிடையாது. இப்போ வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டு தேர்தல் கூட்டத்துக்கு வரக்கூடிய கூட்டங்கள் உங்களுக்கு வாக்கா மாறுச்சுன்னா உங்களுடைய கட்சி நல்லா இருக்கும். இப்போ மக்கள் வந்து வேடிக்கை பார்க்காம விஜய் வந்து தேர்தல் காலகட்டத்தில் பிரச்சாரத்துக்கு வரும்போது வெறும் வேடிக்கை மட்டும் பார்த்தாங்கன்னா வேடிக்கையோடு போயிருமே தவிர வாக்கா அது மாறாது. இதற்கு முன்னாடி இருந்த தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சிக்கு தான் முதல் தலைமுறையினுடைய வாக்கினுடைய முழுமையான வாக்கு ஒரு 75% பக்கமாக எங்களுக்கு தான் முழுமையான வாக்குகள் வரும். அது வேணா இந்த தடவை கொஞ்சம் மாறலாமே தவிர நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்தவர்களோ, நாம் தமிழர் கட்சியினுடைய உறுப்பினர்களோ, நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஆதரவாளர்களாக இருக்கிறவங்களோ கண்டிப்பாக மாற்றி வாக்களிக்க மாட்டார்கள்.
இல்ல, கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு நேர்காணலில் இணைந்திருப்பவர் நாம் தமிழர் கட்சியின் மாநில கொள்கை பரப்பு செயலாளர் முனைவர் நத்தம் சிவசங்கர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். இறைவன் நல்லா.
சார், விஜய் மாநாடு வந்து இப்போ ஆகஸ்ட் மாதம் இரண்டாவது மாநாடு நடைபெற இருக்கு. 5 லட்சம் சேர்கள் வந்து போடப்படும் அப்படின்ற ஒரு வைபை ஏற்படுத்துறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அந்த 5 லட்சம் சேர் போடுறாங்கன்னா அந்த அளவுக்கு ஆள் வருமா அப்படின்னு சொல்லி நீங்கள்
முதல் மாநாட்டை விட இரண்டாவது மாநாட்டுக்கு ஆதரவு பெருகுமா?
இல்லை, கண்டிப்பாக வந்து பொதுவாகவே வந்து தமிழ்நாட்டில் திரைத்துறைன்னு பார்த்தீங்கன்னாக்க இந்த வித்தியாசமான போஸ்ட் ஓட்டுறது, பெரிய பெரிய கட் அவுட் வைக்கிறது. நீங்கள் பழைய காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு ஜிகினா மாதிரியெல்லாம் கட் அவுட்லாம் ரஜினிகாந்த் அவர்களுக்கு, விஜயகாந்த் அவர்களுக்கு இதெல்லாம் மதுரையில் எங்கள் ஊர்ல எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது அது என்ன சொல்கிறது, எங்கள் தென் மாவட்டங்கள்னாலே ஒரு அந்த நடிகர்களுக்கான ஒரு பெரிய மவுஸ் இருக்க தான் செய்யும். அந்த ரசிகர்கள் வந்து எப்படின்னாக்கா ரொம்ப உயிராக நேசிக்கக்கூடிய நபர்கள். பொதுவாக தென் மாவட்டத்தில் இருக்க தமிழர்களுக்கே பொதுவாக வந்து பெருசாக ஒரு என்ன சொல்கிறது, உண்மையான பாசத்தை தான் வைப்பாங்களே தவிர இந்த அரசியல்வாதி மாதிரியோ நடிகர்கள் மாதிரியோ பொதுமக்கள் மேலே அவங்க வைக்கிற பாசமோ ரசிகர்கள் மேலே வைக்கிற பாசமோ அது உண்மையோ பொய்யோ தெரியாது. ஆனால் ரசிகர்கள் பொதுமக்கள் அரசியல்வாதி மீதும் சரி, அரசியல் தலைவர்கள் மீதும் சரி, நடிகர்கள் மீதும் சரி வைக்கிற அன்புங்கிறது ஒரு பேரன்பாக இருக்கும், ஒரு உண்மையான அன்பாக இருக்கும். அதுக்கு ஈடு இணையாக இல்லாத அளவிற்கு அவர்கள் சொந்த காசை போட்டு கட் அவுட் வைக்கிறது, பாலகை விஷயம் பண்ணுறது எல்லாம் தொடர்ச்சியாக செய்வாங்க. அதனால் எப்போவுமே தென் மாவட்டங்களில் நடக்கக்கூடிய அரசியல் மாநாடு என்பது பொதுவாகவே ஒரு சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். இப்போ நீங்கள் வட மாவட்டங்கள்லையோ சென்னையிலேயோ தலைமையகத்திலேயோ நடக்கிற மாநாட்டை விட திருச்சியில் நடக்கிற ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும். திருச்சியை விட மதுரை அந்த போன்ற மாவட்டங்கள் நடக்கிறது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும் இயல்பாகவே. அதனால தான் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் முத முத கட்சி ஆரம்பிச்சதுங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா மதுரையில் தான் பெரிய மாநாடு.
மதுரை. ஆமா,
நாம் தமிழர் கட்சியோட முதல் இது ஆரம்பமும் பார்த்தீங்கன்னாக்கா மதுரையில் தான் அறுத்தறிவோம் மாறி பெரிய மாநாடு, பொதுக்கூட்டம், இப்படி எல்லா வகையான அரசியல் கட்சிகளும் அரசியல் தலைமைகளும் மதுரையை வந்து ஒரு அடிப்படையாக வச்சு சொன்னாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அண்ணன் விஜய் அவர்கள் முத முத விக்கிரவாண்டியில் மாநாடு போட்டிருந்தாலும் மதுரையினுடைய மாநாடு அவருக்கு ஒரு பெரிய கூட்டத்தை கொடுக்கும்னு அவர் நம்புறதுல எந்த வகையான மாற்று கருத்தும் இல்லை. அநேகமாக ஜான் ஆரோக்கியசாமி அதை தடுத்து விடாமல் இருந்தால் சரிதான். ஜான் ஆரோக்கியசாமி மட்டும் அதற்கு இடையூறாக இல்லாமல் வேற ஏதாவது இந்த இப்போ தமிழில் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு பார்த்தீங்களா, இந்த மாதிரியான அறிக்கையில விட்டு இன்னும் அந்த கட்சியை நாசப்படுத்தாமல் ஜான் ஆரோக்கியசாமி தலையிடாட்டி 10 லட்சம் பேர் கூட கூடுவாங்க. 5 லட்சம் சேருக்கு பக்கத்தில் 10 லட்சம் சேரே போடலாம். அந்த அளவிற்கு கூட்டம் கூடும் ஜான் ஆரோக்கியசாமியினுடைய தலையீடு இல்லாட்டி. அந்த அளவிற்கு அந்த கட்சி அந்த கட்சியினுடைய வந்து வளர்ச்சியை தடுப்பதும் அந்த கட்சியினுடைய வளர்ச்சிக்கு உழைக்கக்கூடிய இளைஞர்களை வந்து சோர்வடைய செய்கிறதும் ஜான் ஆரோக்கியசாமியோட ஒரு ஒரு நடவடிக்கைகளாக தான் இருக்குங்கிறத நாம தொலைவுல இருந்து பார்த்துட்டே இருக்கோம். நாம பார்த்த வரைக்கும் இது வரைக்கும் மற்ற கட்சிகள் மாறி ஆரம்பித்த நேரத்திலிருந்து இன்னும் வரையும் தொடர்ச்சியாக எல்லா விடயங்களுக்கும் குரல் கொடுக்கறது, எல்லா விடயங்களுக்கும் அறிக்கை விடுறது, எல்லா விடயங்களுக்கும் போய் மக்களை போய் சந்திக்கிறது, இந்த மாதிரி வேலைகளை அண்ணன் விஜய் வந்து செய்ய விடாமலே தடுக்கிறாங்களோ, ஆலோசனை சொல்றேன்ற பேர்ல, வியூகு வகுறன்ற பேர்ல விஜய் வந்து மக்கள் மத்தியிலிருந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்றேன்னு சொல்லுவோம்.
டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண
எளிமையாக அணுக முடியாத நபர், பார்க்கவே முடியாத நபர். அப்படி இருக்கிறனால தான் வந்து விஜயை பார்க்குறக்கா மக்கள் அவ்வளோ கூட்டம் கூடுன்னு நினைக்கிறேன். அப்படி கிடையாது. வேடிக்கை பார்க்குற மக்கள் ஒரு தடவை வேடிக்கை பார்த்து முடிச்சாச்சுன்னா அடுத்து வரமாட்டாங்க. மாறாக நீங்கள் தேர்தலுக்கு போகையில் வெறும் வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு போயிட்டாங்க. இப்போ வேடிக்கை பார்த்துட்டு போயிட்டு தேர்தல் கூட்டத்துக்கு வரக்கூடிய கூட்டங்கள் உங்களுக்கு வாக்கா மாறுச்சுன்னா உங்களுடைய கட்சி நல்லா இருக்கும். இப்போ மக்கள் வந்து வேடிக்கை பார்க்காம விஜய் வந்து தேர்தல் காலகட்டத்தில் பிரச்சாரத்துக்கு வரும்போது வெறும் வேடிக்கை மட்டும் பார்த்தாங்கன்னா வேடிக்கையோடு போயிருமே தவிர வாக்கா அது மாறாது. அது கொள்கை ரீதியாக சித்தாந்த ரீதியாக உங்களுடைய இளைஞர்களை கட்டமைக்க முடியாமலும் போயிடும்.
சார், ஆனா விஜய் தான் seeman அவர்களின், குறிப்பாக தமிழ் தேசிய ஆதரவாளர்களின் ஓட்டை பிரிக்க போறாருன்னு இன்னைக்கு விவாதங்கள் பத்திரிகையாளர்கள் பேசுறாங்க.
இல்லை, அது திட்டமிட்டு பரப்புறது சகோதரி. நீங்கள் ஒன்று தெரிஞ்சுங்க, நாம் தமிழர் கட்சிக்கு புதுசாக வாக்கு செலுத்த வர்றவனோட வாக்கு வேணா அவர் வாங்குவதற்கான வாய்ப்பு இருந்தாலும் கூட நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தியவர்களோ நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களோ, நான் நாம் தமிழர் கட்சியில் இருக்கேன், நான் இந்த இடத்துல வந்து நாம் தமிழர் கட்சியை விட்டு கொடுக்கக்கூடாது, அதே நேரத்தில் நான் ஒரு குறைந்தபட்ச உண்மையானாச்சும் நான் பேசணும். அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியினுடைய வாக்கு, நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தியவர்கள் கண்டிப்பாக மாற மாட்டாங்க. ஏன்னா இது வந்து ஒரு கொள்கை ரீதியான வாக்கு, சித்தாந்த ரீதியான வாக்கு. மாறாக புதிய தலைமுறை வாக்குன்னு ஒன்று இருக்குது. அவர்கள் கண்டிப்பாக கொஞ்சமாச்சு மாற்றி வாக்கு போட வாய்ப்பு இருக்குது. இதற்கு முன்னாடி இருந்த தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சிக்கு தான் முதல் தலைமுறையினுடைய வாக்கினுடைய முழுமையான வாக்கு ஒரு 75% பக்கமாக எங்களுக்கு தான் முழுமையான வாக்குகள் வரும். அது வேணா இந்த தடவை கொஞ்சம் மாறலாமே தவிர நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களித்தவர்களோ நாம் தமிழர் கட்சியினுடைய உறுப்பினர்களோ நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஆதரவாளர்களாக இருக்கிறவங்களோ கண்டிப்பாக மாற்றி வாக்களிக்க மாட்டார்கள்.
இல்ல, இதுக்கு ஒரு சில காரணங்கள் வந்து சொல்லப்படுது. என்னன்னா, அதாவது நாம் தமிழர் ஆதரவாளர்கள் ஒண்ணு கட்சியை விட்டு விலகி போறது, இன்னொரு விஷயம் கட்சிக்குள்ளே இருந்து உங்களை போல விலகி நிற்பது அப்படின்ற மாதிரியான சில காரணங்களும் இந்த தமிழ் தேசியத்திற்கு ஒரு இடையூறா இருக்கா அப்படின்ற கேள்வியும்.
தமிழ் தேசியத்தை உயிரை நேசிக்கிறவங்க நான் விலகி இருக்கேனே கூட வைங்க, நான் யாருக்கு வாக்கு செலுத்துவேன்?
நாம் தமிழர் கட்சி தான் வாக்கு செலுத்துவேன். அதே மாதிரி தான் விலகி போனவங்க எல்லா பேரும் வேற கட்சிக்கு போகாமல் இருந்தாங்கன்னா அவர்களுடைய வாக்கு என்பது நாம் தமிழர் கட்சி தான் இருக்கும். இன்னொரு உதாரணம் சொல்கிறேன்
சார், உங்களால ஒரு 10,000 பேர் எக்ஸ்ட்ரா வாக்கு போடுவாங்கல்ல களத்துல நிற்கும் போது, விலகி நிற்கும் போது?
சார். நான் விலகி நிற்கிறேன்னு சொல்லலையே, என்னைய கூப்பிட்டா நான் வரத்தானே போகிறேன், நானா விலகி நிற்கிறேன் அப்படி இல்லை.
இல்ல சார், இப்ப நீங்களே பதிவு பண்ண நீங்களா?
இங்கே பாருங்க, நான் விலகி நின்றாலும் நான் நாம் தமிழர் கட்சி தான் வாக்களிப்பேன், என்னை சார்ந்தவர்களை நாம் தமிழர் கட்சி தான் வாக்களிக்க சொல்லுவேன். அதே நேரத்தில் நான் இறங்கி நாம் தமிழர் கட்சிக்குன்னு சொல்லி களப்பணி செய்யும்போது அது இன்னும் கொஞ்சம் பக்கபலமாக தான் இருக்கும். அதே நேரத்தில் என்னை நம்பியும் நாம் தமிழர் கட்சி கிடையாது, நானும் நாம் தமிழர் கட்சியை நம்பி கிடையாது. இது எல்லாமே ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் தான். கட்சிக்காக நான் வேலை செய்வது என்னுடைய இனத்தினுடைய கடமை, நான் இனத்திற்கு செய்ய வேண்டிய கடமை, அதை நான் செய்கிறேன். இந்த இனத்திற்கான கடைசி நம்பிக்கையாக நாம் தமிழர் கட்சி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இன்னொரு கட்சி நான் கடைசி நம்பிக்கைன்னு சொல்கிறத விட இது இப்போதைக்கு இருக்கக்கூடிய கடைசி நம்பிக்கை. நாளைக்கு இன்னொரு தமிழ் தேசிய இயக்கங்கள் உருவாகலாம், அது நாம் தமிழர் கட்சியோட வீரியமாக கூட போராடலாம். அதை நம்ம பேசவே இல்லை.
ஆனா அந்த நாம் தமிழ் கட்சியின் போராட்ட களங்களுக்கெல்லாம் நீங்க போறீங்களா சார்?
இல்லை, நான் போகிறதில்ல.
சார் அதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு
இல்லை, அது எங்களுக்குள்ள இருக்க பிரச்சனை சகோதரி, அது நாளைக்கே கூட சரியாகும்.
இல்ல சார், என்னதான் சார் பிரச்சனை உங்களுக்கும் seeman அண்ணனுக்கும் என்னதான் பிரச்சனை?
நான் அது பேசினா அது நிறையா போகும் சகோதரி. அது திரும்ப திரும்ப நான் அதை மறக்க நினைக்கிறேன். அதை மறந்துட்டு அதை சரி செஞ்சு மீண்டும் களப்பணி செய்யணும், மீண்டும் வந்து கட்சியில் பயணிக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால் திரும்ப திரும்ப அதை பேசிகிட்டே இருந்தோம்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற பிரச்சனைகளை பேசுவோம், இது எங்களுடைய பிரச்சனை, அது சரியாகும்னு நம்புகிறேன்.
சரிங்க சார், இப்போ வந்து அதாவது
எனக்கு தேவை seeman என்னை கூப்பிட்டா நாளைக்கே போய் வேலை பார்க்க தயாராக இருக்கேன். அவர் விடணும்னு அவர் நேராக என்னை கூப்பிடணும்னு நினைக்கிறேன்.
அவர் நேர்ல அழைப்பு விடணும்னு நீங்க எதிர்பார்க்கறீங்க.
எனக்கு என்னுடைய வாட்ஸ்அப்பில் அவர் பிளாக் பண்ணி வச்சிருக்காரு, அன்பிளாக் பண்ணிட்டு அவர் என்னை கூப்பிட்டா நான் உடனே போயிடுவேன். அதை தவிர யாரை விட்டு அவர் கூப்பிட்டாலும் நான் தயாராக இல்லை. அவர் என்னை எப்போ அவராக அவர் தான் என்னை பேசினார், அவர் தான் என்னை திட்டினார், அவர் தான் என்னை பிளாக் பண்ணியிருக்காரு. அவர் கூப்பிடட்டும். 1.25 வருஷமாச்சு. ஒரு வருஷம் முடிஞ்சு அடுத்த மாதம் ஆரம்பிச்சிருச்சு. போன வருஷம் ஜூலை 20, அதாவது ஜூலை மாதம் 2024 ஜூலை 29ஆம் தேதி ரிலீஸ் ஆன ஆடியோ. அன்னையிலேருந்து இன்ன வரையும் நான் வைக்கிற கோரிக்கை ஒன்றே ஒன்று, seeman அண்ணன் கூப்பிடட்டும், நான் வர தயாராக இருக்கேன். கூப்பிடலாட்டி ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் என் வாழ்க்கையை பார்த்துட்டு என் வேலையை பார்த்துட்டு போயிடும். எதுக்காகவும் நான் தயங்குற ஆள் இல்லை, பயப்படுற ஆள் இல்லை, எதுவும் இழக்கிறதுக்கு என்கிட்ட ஒன்றுமே இல்லை. நான் வெறும் மனுஷன், இழக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. அவர் கூப்பிட்டால் நான் போக தயார், கூப்பிடலையா அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பேன். மாறாக சீமானனையோ கட்சியவோ விமர்சிக்கிறது என்னுடைய நோக்கம் அல்ல, உள்ள இருந்தாலும் வெளியில போனாலும்.
சார் இப்போ வந்து உங்களுக்கு அந்த ஆடியோ தான் பிரச்சனைனா அதால பாதிக்கப்பட்டது ஒண்ணு நீங்க, இன்னொருத்தர் காளியம்மாள். அவங்க கட்சியை விட்டு வெளியேறிட்டாங்க. ஆனா நீங்க கட்சிக்குள்ள இருந்துட்டும் செயல்படாமல் இருக்கிறது வந்து நல்லா இருக்கா அப்படின்றதுதான் கேள்வி.
சகோதரி, காளியம்மாளுக்கு வந்த ஆடியோ வேற, என்னைய பற்றி பேசின ஆடியோ வேற. அது உங்களுக்கு முழுமையாக தெரியாது.
இல்ல அதால் பாதிக்கப்பட்டவர்கள் அப்படின்ற மாதிரி சொல்ல வர.
இல்லை, பாதிக்கப்பட்ட விதம்னு ஒன்று இருக்குல்ல. உங்களுக்கு கொடுக்குற தண்டனையில் கையால் அடிக்கிறதுக்கும் கட்டையில் அடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது, கத்தியில் குத்துறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. அது மாதிரி தானே அதனுடைய தாக்கத்தை பொறுத்து தானே, தாக்குதலுடைய விதத்தை பொறுத்து தான் இருக்குது. அதனால் சகோதரி காளியம்மாளுக்கு பேசின ஆடியோ அதனுடைய விவரங்கள் அதை எல்லாமே அவங்க பேசுகிறது சரியாக இருக்கும். அவங்களுடைய பாதிப்பு என்ன, மனவலி என்ன, வேதனை என்ன, அது அவங்க பேசுகிறது சரியாக இருக்கும். என்னுடைய பாதிப்பு, வலி, வேதனை என்பது எனக்கானது. நான் அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கேன், அந்த அளவுக்கு வேதனை அடைஞ்சிருக்கேன். அவராக கூப்பிட்டாக்கா நான் போவேன், கூப்பிடலையா பொறுமையாக இருப்பேன் என்னால் முடிந்தவரை. அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் என்னுடைய வேலையை பார்த்துட்டு அடுத்ததை செய்ய வேண்டியது. அவர் கூப்பிடவே இல்லாட்டி நான் என்ன செய்ய முடியும்? என்னை நம்பி ஒன்றும் அவர் கட்சி ஆரம்பிக்கல, அவரை நம்பி ஒன்றும் எங்கள் அப்பா அம்மா என்னை பெற்று விடலை. அவருக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது, எனக்கு ஒரு எதிர்காலம் இருக்குது. எல்லாருமே தமிழ் தேசியத்தை நம்பி நிற்கிறோம், தமிழ் தேசியத்திற்காக நிற்கிறோம், தமிழ் தேசியம் வெல்லணும்னு நிற்கிறோம். அந்த ஒற்றை புள்ளியில் அண்ணனோட இணைஞ்சு நிற்பேன் எப்பவும்.
சரி, இப்போ வந்து தமிழ் தேசியம் இந்த களத்துல வெல்லணும் அப்படின்னா என்ன இன்னும் செய்யணும் வீரியம் கொண்டு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒன்னே ஒன்று தான், இங்கே எல்லாத்தையும் ஒரு திறந்த மனப்பான்மையோடு விவாதம் பண்ணணும். தமிழ் தேசியவாதிகள் எல்லாருமே, தேர்தலுக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய தமிழ் தேசியவாதிகளும் சரி, தேர்தல் களத்தில் நிற்கக்கூடிய தமிழ் தேசிய எல்லாருமே கலந்து ஆலோசித்து இந்த கொள்கையில் இருக்கக்கூடிய முரண்களை அவ்வப்போது சரி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு பொது பிரச்சனை வருதா, இந்த பொது பிரச்சனையில என்ன மாதிரியான முடிவுகள் எடுத்தால் சரியாக வரும் அப்படின்னு கலந்து ஆலோசிக்கணும். கலந்து ஆலோசித்து ஒரு முடிவெடுத்து அதை ஒரு தலைமை நடைமுறைப்படுத்தணும், செயல்படுத்தணும். இது தமிழ் தேசிய கருத்தியலுக்காக, ஐடியாலஜிக்காக. தேர்தல் வரும்போது அதை முன்னெடுக்கக்கூடிய கட்சியினுடைய கஷ்ட நஷ்டங்கள், அதை அவங்க வந்து எல்லா தமிழ் தேசியவாதிகிட்ட கேட்டு ஆலோசனை பண்ணி முடிவெடுக்க முடியாது. ஒரு கட்சி ஒரு தேர்தலை போட்டியிடுது, வாக்கு அரசியலில் இருக்குன்னா அது அவங்களுடைய விருப்பத்தின் அடிப்படையில் செயல்படலாம். ஆனால் சித்தாந்தத்தின் அடிப்படையில், ஐடியாலஜியின் அடிப்படையில் கருத்தியல் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, தமிழ் மொழி, இனம், பண்பாடு, கலாச்சாரம், இதுல இருக்க பிரச்சனை என்ன, இந்த பிரச்சனையை சரி செய்வது எப்படி, எதிர்காலத்தில் என்ன மாதிரியான பிரச்சனை வரும், அதை இப்ப இருந்தே அதற்கான பாதுகாப்பு விடைகளை செய்வது எப்படி, மொழியை மீட்டெடுப்பது எப்படி, பாதுகாப்பது எப்படி, அடிப்படையில் இருக்கக்கூடிய வழிபாட்டு மொழியிலிருந்து வழக்காடு மொழியிலிருந்து தமிழை கொண்டு வருவது எப்படி, இது போன்ற ஐடியாலஜியான பிரச்சனைகளுக்கு எல்லாருமே கலந்து ஆலோசனை செய்வோம், தப்பே கிடையாது. தேர்தலில் போட்டியிடும் போது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் போட்டியிடுது. எல்லா தமிழ் தேசியவாதிகளும் எவ்வளவு முரண் இருந்தாலும், எவ்வளவு சண்டை இருந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும், கருத்து வேறுபாடு எவ்வளவு இருந்தாலும் தமிழ் தேசிய கட்சியாக தேர்தலில் போட்டியிடக்கூடிய நாம் தமிழர் கட்சிக்கு தான் அனைவரும் வாக்கு செலுத்திக்கிட்டு இருக்காங்க, இனிமேலும் செலுத்துவார்கள். அந்த நம்பிக்கை எப்பவுமே தமிழ் தேசியவாதிகள் மீது இருக்கு. ஆனால் தமிழ் தேசியம் வெல்ல வேண்டும் என்றால் தேர்தல் அரசியலில் போட்டியிடாத, தேர்தல் களத்திற்கு வராமல் இயக்க அரசியலாக இருக்கக்கூடிய நபர்களுக்கும் கொள்கைவாதிகளாக சித்தாந்தவாதிகளாக இருக்கக்கூடிய நபர்களையும் அனுசரித்து கலாய்வுகளை செய்து அதற்கு தகுந்த மாதிரியான திட்டமிடலை செய்தால் ஐடியாலஜி நல்லா இருக்கும், கருத்தியலாக நல்லா இருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய இப்போ நான் சொன்னதை விட ஒரு தனிப்பட்ட கருத்து.
தனித்த போட்டின்றது சாத்தியம்னு நினைக்கிறீங்க?
தனித்த போட்டி சாத்தியம் இல்லாட்டியும் கூட இன்று இல்லை என்றாவது ஒரு நாள் சாத்தியமாகும். இங்கே உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். கமலஹாசன் வந்தாரா அரசியலுக்கு?
ஆமா,
என்ன செஞ்சார்? நான் தான் மிகப்பெரிய மாற்றுனார். அவர் ஒரு 3% வாக்க வாங்கினார். அதற்கு பிறகு என்னாச்சு? திடீர்னு போய் ஒத்த சீட்டுக்கு போய் திமுகவோட போய் சேர்ந்துட்டார். இன்னைக்கு மக்கள் மத்தியில் என்ன ஆகுது? ஒரு ஏ கிளாஸ் பீப்புள் முழுக்க அவர் வாக்கு வாங்கினது எங்கே? கோயம்புத்தூர் மாதிரியான, சென்னை மாதிரியான படித்த மக்கள் எங்கெல்லாம் இருந்தாங்களோ அந்த ஏ கிளாஸ் பீப்புள்னு சொல்லுவோம், நல்லா மெத்த படித்தவர்கள், அவர்கள் பூரா கமலஹாசனுக்கு வாக்களித்தார்கள்.
ஆமா,
இன்று அவர்கள் எந்த கமலஹாசன் போனாரோ அந்த கமலஹாசன் திமுக போய் சரண்டர் ஆயிட்டார். ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வர்றே வரேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். அவரை எல்லா தரப்பு மக்களும், ஏ கிளாஸ்ல இருந்தாங்க, பி கிளாஸ்ல இருந்தாங்க, சி கிளாஸ்ல எல்லா தரப்பு மக்களும், ஆடு மாடு மேய்க்கிறவங்கள இருந்து ஐடி கம்பெனில வேலை பார்க்குற எல்லா தரப்பு மக்களும் ரஜினிகாந்தை விரும்பினார்கள், எதிர்பார்த்தாங்க.
ஆதரவு தெரிவிச்சாங்க.
அவருக்குன்னு சொல்லிட்டு அவர் ஒவ்வொரு தடவையும் சொல்லும்போது சினிமாவில் சொல்லாத பூரா நம்பிக்கிட்டு அவர் சொன்ன நபர்களுக்கெல்லாம் வாக்களிச்சுட்டு இருந்தாங்க. இன்னைக்கு ரஜினிகாந்த் கட்டாய போட்டு போயிட்டார். அப்ப தொடர்ச்சியாக ஒரு நடிகர் வர்றாரு, அரசியல்னு சொல்லி வர்றாரு, நான் தான் மாற்று. அதே மாதிரி தான் ஐயா விஜயகாந்த், நான் தான் மாற்றுன்னு சொல்லி வர்றாரு. விஜயகாந்தை நம்பினார்கள், ஏமாற்றப்பட்டார்கள். ரஜினிகாந்தை நம்பினார்கள், ஏமாற்றப்பட்டார்கள்.
கமலஹாசனை நம்பினார்கள், ஏமாற்றப்பட்டார்கள். ஆனால் இவர்கள் மூன்று நபர்களும் அரசியல் செய்த போதும் அண்ணன் seeman என்ற ஒரு நபரும் நாம் தமிழர் கட்சியும் தொடர்ச்சியாக நம்பிக்கையை விதைத்துக் கொண்டே இருந்தது. நான் தனிச்சு தான் போட்டியிடுவேன், நான் தான் தமிழ்நாட்டை ஆளுவேன், நான் தான் தமிழ்நாட்டை ஆள்றதுக்கான சரியான அத்தாரிட்டின்ற வரையும் ஆரம்பத்திலிருந்து ஒரே நேர்கோட்டில் ஒரே சீராக கொள்கை பாதை, சித்தாந்த பாதை எல்லாத்துலேயும் ஒரே மாதிரியான பாதையில் வந்துக்கிட்டே இருந்தாங்க. இன்று வரையும் நிற்கிறாங்க. இன்னைக்கு அண்ணன் விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்று அப்படின்னு சொல்லி வந்து நிற்கிறாரு. இந்த விஜய் அண்ணன் என்னைக்கு கமலஹாசனாக மாறுகிறாரோ, என்னைக்கு விஜயகாந்தாக மாறுகிறாரோ, அப்போ நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சி தான் ஒற்றை நம்பிக்கையாக இந்த மண்ணுக்கான இந்த மக்களுக்கான கட்சியாக நிற்கும். அப்போதுதான் இந்த மக்கள் எல்லாரும் முழுமையாக நாம் தமிழர் கட்சியை நம்புவாங்க. அப்போ தமிழ் தேசியம் வெல்லும், மலரும்.
கண்டிப்பாக சார். நடப்பு கால அரசியல் குறித்தும் குறிப்பாக தமிழ் தேசியம் வெல்வதற்காக என்னென்ன சாத்தியக்கூறுகளை செய்ய வேண்டும் அப்படின்ற விஷயங்களையும் பகிர்ந்துக்கிட்டீங்க. ஒரு சிறிய வேண்டுகோளா நீங்க தொடர்ந்து தமிழ் தேசிய ஆதரவாளர்களாக நாம் தமிழர் கட்சியில தொடர்ந்து பயணிக்கணும் அப்படின்ற ஒரு வேண்டுகோளையும் வச்சு நிறைவு செய்கிறோம். நன்றி.
நன்றி, வணக்கம்.